வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. எது மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறதா அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஜனநாயகன் படம் தொடர்பாக இன்னைக்கு காலையில இருந்து நியூஸ் பரபரப்பா போயிட்டு இருக்கு. பரபரப்பான தீர்ப்பு, துணிந்து படக்குழுவினர் எடுத்த முடிவு, ஆ ஊன்னு போட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இனிமே துணிந்துல படக்குழுவினர் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஒரே முடிவு தான், நீங்க வந்து அந்த மறு ஆய்வுக்கு போய் தான் ஆகணும். ஸோ அப்படி தீர்ப்பு வந்து வந்திருக்கா, மறு ஆய்வுக்கு போங்க அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்குன்னா அவங்க மறு ஆய்வுக்கு போங்க அப்படின்னு சொல்லியும் தீர்ப்பு வரல. இதை வந்து வேற ஏதாவது தளத்துல ரிலீஸ் பண்ணிக்கோங்க, இப்போ ஓடிடியில் அங்கே வந்து ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஏதாவது வந்திருக்காங்கன்னா அப்படியும் வரல. அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏன் அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது, எலெக்ஷன் டேட் இப்போ நெருங்கிட்டே இருக்கிறதுனால இது ஜனநாயகன் படத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற இன்னொரு நியூஸும் நம்மளுக்கு இருக்கு. எல்லாத்த விட இப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த 2 பேர் அமர்வு கொண்ட நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் நீங்க முதல்ல இருந்து ஆரம்பிங்க, தனிநபர் நீதிபதியே இதை வந்து விசாரிப்பாரு. ஜனநாயகனுடைய இந்த censor board பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இவங்க 2 பேருக்கான பஞ்சாயத்தை வந்து இனி வந்து இந்த தனிநபர் நீதிபதி பார்த்துப்பாரு, நாங்க இதுல ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு, இதை நாங்கள் வந்து விசாரிக்க மாட்டோம், ஹைகோர்ட்ல ஒரு விஷயம் இருக்கும்போது நாங்கள் விசாரிக்க மாட்டோம், நீங்க தேவையில்லாம முன்னெச்சரிக்கையாக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ ஹைகோர்ட்ல இந்த 2 பேர் கொண்ட அமர்வு நீதிபதி இருக்கு பார்த்தீங்களா, இவங்களும் வந்து இது தனி நீதிபதி பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இனிமே ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தடைகள் இருக்கா, இல்லை இது மீறி வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அதுதான் இல்லை. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகாம இருக்கிறதுக்கு சென்சார் சர்டிஃபிகேட், அந்த சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்காம போனதுக்கு காரணம் அந்த 10 நிமிடம் காட்சி தான் அப்படின்ற நியூஸ் வெளியா இருக்கு. அது என்ன 10 நிமிடம் காட்சி, அது என்ன அப்படி ஒரு சர்ச்சைக்குரிய செய்தி, இதை நீக்கிறதுக்கு படக்குழுவுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இது இவ்வளவு தூரம் சர்ச்சையாகுது அப்படின்றத இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். ஜனநாயகன் படத்துக்கு வந்து இவங்க மெயினா 3 ரீசன் சொல்றாங்க. அதாவது ஒரு ரீசன் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மத ரீதியா இவங்க வந்து புண்படுத்தி இருக்காங்க இந்த படத்துல. ரெண்டாவது வந்து ஆயுதப்படையை வந்து சித்தரிச்சு இவங்க வந்து இந்த படம் எடுத்திருக்காங்க. மூணாவது, இந்த பாதுகாப்பு படையோடைய சில முக்கியமான சின்னங்களை வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி எல்லாத்துக்குமே இவங்க வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு என்ஓசி சர்டிஃபிகேட்டாவது வாங்கியிருக்கணும். ஆனால் அதை அவங்க வந்து வாங்கலை. ஸோ அதுக்கு இவங்க ஒரு படத்தை வந்து டீகோட் பண்ணியும் காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்திருக்கு, அந்த படமும் இராணுவ சம்பந்தப்பட்டமான படம் தான். அந்த படத்துக்கு அவங்க எவ்வளவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாங்க, நீங்க ஏன் அந்த மாதிரி எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெரியும் இல்லையா, அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் அதை செய்யல அப்படின்னு censor board தரப்புல வந்து ஒரு சில கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மத உணர்வை புண்படுத்துற மாதிரி காட்சி அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன புண்படுத்துற மாதிரி காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல வந்து வில்லன் வந்து ஒரு ஆப்ரேஷன் ரெடி பண்றாரு. அதாவது அவர் ஒரு திட்டம் போடுறாரு, அழிவு திட்டம். அந்த திட்டத்துக்கு அவர் வந்து ஓம் அப்படின்ற பேர் வச்சிருக்காரு. இது ட்ரெய்லர்ல கூட வந்திருக்கு, நீங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு டைரக்டர் வினோத் வந்து ட்ரெய்லர்லேயே படத்தை முடிச்சு விடணும்னு நினைச்சிட்டார் போல. அதனால தான் பாருங்க, ட்ரெய்லர்ல வந்து அருண்ராஜ் ஐஆர்எஸ் வந்தார். அந்த அருண்ராஜ் ஐஆர்எஸ் வந்த உடனே என்ன கேட்டாங்கன்னா, நீ அங்க கரூர்ல அருண்ராஜ் ஐஆர்எஸ் வந்த பிறகு கரூர்ல நீங்க நடந்தது ஷூட்டிங் தான். இப்ப நீங்க அவர் வந்து இப்படி எப்படி படத்துல வந்தாரு? ஒண்ணு அவர் வர்றதுக்கு முன்னாடியே படத்தை நீங்க எடுத்து முடிச்சிருந்துருக்கணும். அப்படி இல்லைன்னா அவர் வந்த பிறகு நீங்க படத்தை எடுத்திருக்கணும். அப்ப அவரு வந்த பிறகு நீங்க படம் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்க கரூர்ல எடுத்தது ஷூட்டிங் தான் அப்படின்ற ஒரு பாயிண்டை எடுத்தாங்க. ஒண்ணு உங்க ரெண்டு பேருக்கு, அதாவது அருண்ராஜ் ஐஆர்எஸ்க்கும் விஜய் அவர்கள் தாவேக்காக்கும் ஏற்கனவே தொடர்பு இருந்திருக்கணும். இல்ல தொடர்பு ஏற்படுத்திக்கிட்ட பிறகு கூட்டத்தை வந்து காமிச்சதுக்காக இந்த ஷூட்டிங் நடந்திருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு செக்கு. ரெண்டாவது, அந்த வேன்ல ஷூட் பண்ணாங்களே அந்த காட்சி நேரடியா வைக்கலான்னு அவங்க சிஜே பண்ணி வச்சதுனால ரெண்டாவது ப்ரூஃபா அது மாட்டிக்கிச்சு. அப்ப வேன்ல நின்று விஜய் பேசி அந்த கிரௌடை கூட்டினது இந்த சீனை வைக்கிறதுக்காக தான் அப்படின்றது அந்த இதுவும் ட்ரெய்லர்லேயே மாட்டிக்கிச்சு. இப்போ இது மூணாவது, இப்போ தமிழ்நாட்டில் ஆப்ரேஷன் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு ஒன்று வந்து வச்சாங்க. அதாவது முருகரை வச்சு இங்கே ஒரு பிரச்சனை பண்றதுக்காக பாஜக அப்படி ஒரு இது வச்சாங்க, ஆப்ரேஷன் வெற்றிவேல் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க இந்த படத்துல வர வில்லன் வந்து ஆப்ரேஷன் ஓம் அப்படின்னு வைக்கிறாரு போல இருக்கு. நீ ஓம்ன்ற இதை வந்து நீ எப்படி யூஸ் பண்ணுவ, அது இந்து மதத்தை சார்ந்தவர்களை புண்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்ற அந்த இஷ்யூ இருக்கு. இதுல இல்லாம ஒரு டயலாக் வேற இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த டயலாக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அந்நிய நாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து இந்தியாவில மதக்கலவரம் பண்றதுக்கான நிறைய முதலீடுகள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் 90s படத்துல விஜயகாந்த் அவர்களுடைய படத்துல வர சீன். இதெல்லாம் வெளியில இருந்து நம்மளுக்கு வந்து நிதி வந்துட்டு இருக்கு, வெளிநாட்டுல இருக்கவங்க நம்ம வந்து இங்க மத கலவரம் பண்ணி அடிச்சுக்கணும், இந்தியா ஒற்றுமையா இருக்கக்கூடாதுன்னு இப்படி ஒரு சதி திட்டம்லாம் தீட்டுறாங்க அப்படின்னு நான் சின்ன வயசா விஜயகாந்த் சார் படம் பார்க்கும்போது சொன்ன டைலாக். அந்த டைலாகை கொண்டு வந்து இந்த படத்துல 2026ல வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? உங்க மனதைரியத்தை நான் பாராட்டுறேன். அப்படி இருந்தாலும் டைரக்டர்னு அப்டேட் ஆகலன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அப்போ இந்த காலத்துல இங்கே இருக்காங்க சில குழுக்கள் இருக்காங்க, RSS மாதிரியான, பாஜக மாதிரியான, இந்து முன்னணி மாதிரியான அமைப்புகள் மத கலவரம் பண்றதுக்குன்னு இங்க இருக்காங்க. குறிப்பா இப்ப தமிழ்நாட்டுல பண்ணோம் அப்படின்னு அவங்க களம் இறங்கி இருக்காங்க. ஸோ டைரக்டர் வினோத் வந்து இன்னும் அந்த மாதிரி விஷயத்துல அப்டேட் ஆகல போல. ஒருவேளை அந்த மாதிரி ஒரு சீன் வச்சிருந்தா உங்க தகவலுக்கு வந்து இங்கேயே அந்த மாதிரி டீம்லாம் இருக்கு, இனிமே வெளிநாட்டுல இருந்தா வர வேணாம், வெளிநாட்டுல இருந்து தாவேக்கால இருக்கக்கூடிய ஜான் அவர்களுக்கு வருது அப்படின்னு ஒரு நியூஸ் வெளியாச்சு. ஸோ அதை இதை தனக்கு தானே வந்து விஜய் அவர்கள் அவங்க படத்துல வச்சுக்கிட்டாங்களா அப்படின்றது இன்னொரு கேள்வியும் இருக்கு. ஸோ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க ஒரு NOC certificate கூட வாங்கல. இப்போ குறிப்பா அமரன் படத்தை வந்து அவங்க டீகோட் பண்ணி காட்டுறாங்க. என்னடா மறுபடியும் விஜய் வெர்சஸ் எஸ்கேவா அப்படின்ற கேட்காதீங்க, அதை அவங்க காட்டியிருக்காங்க. அமரன் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு ராணுவ வீரருடைய படம் தான். ஸோ அங்கே நிறைய ராணுவ சம்பந்தப்பட்டமான சின்னங்கள் அங்கே அந்த அந்த இடத்த எல்லாமே கவர் பண்ணி அந்த படம் வந்திருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படக்குழுவினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, படத்தை ஷூட் பண்ணி முடிச்ச உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க உடனே போய் பாதுகாப்பு அமைச்சகம் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க கிட்ட போய் படத்தை பத்தியான ஃபுல் டீட்டெயிலையும் கொடுத்து, இது ஒரு ராணுவ அதிகாரி சம்மந்தப்பட்டமான படம், ஸோ அதுக்காக இப்படி படம் எடுத்திருக்கோம் அப்படின்ற விளக்கத்தையும் கொடுத்து, சென்சாருக்கு போறதுக்கு முன்னாடியே இவங்க கிட்ட இருந்து ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. எங்கன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் கிட்ட இருந்து ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த குடும்பத்தாரிடமும், அதாவது நாளைக்கு ஏதாவது ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நபரை பத்தின படம் எடுக்கிறதுனால அவங்க ஏதாவது உள்ள தேவையில்லாத சேர்த்திருக்கலாம், எக்ஸ்ட்ராவா காட்டியிருக்கலாம் அப்படின்ற பிரச்சனை நாளைக்கு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்துடும். அப்படின்றதுனால படம் எடுத்ததுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சர்டிபிகேட் வாங்கினதுக்கு அப்புறமே ப்ரிவியூவா முன்னாடியே போட்டு திரையிட்டு காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைல்ல, நீங்க சொன்ன மாதிரிதான் கதை வந்திருக்கு, நாங்க எதுவுமே எக்ஸ்ட்ராவா சேர்க்கல, கூட்டல, குறைக்கல அப்படின்னு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் போட்டு காமிச்சு அவங்க கிட்டயும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி சென்சாருக்கு வந்த உடனே ஈஸியா சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க அந்த அளவுக்கு செய்யலனாலும் இந்த மாதிரியான பாதுகாப்பு படையினர் சின்னங்களை யூஸ் பண்ணும்போது, ஒரு ஆயுதப்படையை சித்தரிக்கும் போது, இந்த மாதிரியான விஷயங்கள் உள்ள வைக்கும்போது இதுல கை தேர்ந்த நபர்கள் யாராவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளோடைய நாலேஜோட இதை வந்து இவங்க பண்ணியிருக்கலாம், இப்படி வைக்கலாமா வைக்கக்கூடாதா, இப்படி வச்சு நான் படம் எடுத்திருக்கேன், ஸோ இந்த மாதிரி நான் படம் இப்படி வச்சு எடுத்ததுனால இதை கொண்டு போய் இதுக்கான பர்மிஷன் யார்கிட்ட வாங்கணும், இப்படியான விஷயங்களை கேட்டுட்டு இவங்க செஞ்சிருக்கலாம். ஆனா அப்படி எதுவுமே செய்யல. ஸோ இந்த விஷயம்லாம் censor board 14 கட்டு சொல்றதுக்கு முன்னாடி தெரியலையா, இப்பதான் தெரியுதா அப்படின்னா அதுக்கு censor board தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த குழு இருக்கு பாத்தீங்களா, அதாவது censor board இல்லை, இந்த சென்சார் போர்டால அமைக்கப்பட்டு இந்த படத்தை வாட்ச் பண்றதுக்காக ஒரு குழு அமைப்பாங்க. இந்த குழுல இருந்து ஒருத்தர் வந்து அப்பயே சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல இந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயம் வந்து தப்பா படுது, இது நீங்க வந்து என்னன்னு பாருங்கன்னு சொல்லும்போது அதை பொருட்படுத்திக்காதனால தான் அவர் டைரக்டா லெட்டரை வந்து ஹெட்டுக்கு எழுதிட்டு இருக்காரு. ஸோ ஹெட்டு கிட்ட லெட்டர் கம்ப்ளைண்ட் போனதுக்கு அப்புறம் அவர் பார்த்து முடிவெடுத்தா தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற நிலைமைக்கு போகுது. இப்போ ஏன் வந்து ஹெட்டு பார்த்து தான் ஆகணும்? 72 நிமிஷத்துக்கு மேல ஒரு படம் போகுதுன்னா அதை ஹெட்டு பார்த்து முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சர்ச்சையான ஒரு இஷ்யூவும் இருக்கு. இப்போ இதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம படம் ரிலீஸ் ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சர்ச்சை வந்தா அது படத்துக்கு தொடர முடியாது, வந்து ஓடாது, அது கட்டாகி அது வேற வீணா போகும். இப்போ போட்ட பணம்ல இருந்து எல்லாமே உழைப்பு எல்லாமே வீணா போகும். அதுக்கு censor board போய் முறையான சர்டிஃபிகேட் வாங்கி ரிலீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஜனநாயகம் இந்த டீம் இருக்க பார்த்தீங்களா, ப்ரொடியூசர் டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மறு ஆய்வுக்கு நேரடியாக போயிருக்கலாம். ஏன்னா அந்த censor board என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் மறு ஆய்வுன்னு சொன்னோடனே இவங்க நேரடியாக எங்க கிட்ட வந்திருக்கலாம், அப்படி நேரடியாக எங்க கிட்ட வராம எங்களுக்கும் எந்த தகவலும் சொல்லாம நேரடியாக அவங்க வந்து கோர்ட்டுக்கு போனது தான் தப்பு. அப்படி கோர்ட்டுக்கு போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் இப்போ இழுத்தடிக்குது பாருங்க, கேஸ் என்ன ஆகுது, நீ சொல்றியா நான் சொல்றேன். இப்போ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் இவங்க போய் சொல்றாங்க, அதுக்கு அவங்க தரப்புல இருந்து மேல்முறையீடு போடுறாங்க. இப்போ ஜட்ஜுக்கு கொஞ்ச நாள் தள்ளி வைக்கிறாரு, அவங்க தள்ளி வச்சு போய் இப்போ மறு விசாரணைக்கு வருது. இதுக்கு மறு விசாரணை வர்றதுக்குள்ள இவங்க என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட் போறாங்க. சுப்ரீம் கோர்ட் அவங்க தள்ளுபடி பண்றாங்க. திருப்பி இங்க ஹைகோர்ட் வராங்க, ஹைகோர்ட் விசாரிக்குது, எதுக்கு நீங்க வந்து மேல்முறையீடுக்கு வந்தீங்க, ஏன் தரப்பு நியாயத்தை கேட்கல அப்படின்னு censor board சொல்லுது. சரி, censor board தரப்பு நியாயத்தையும் கேட்டு ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இப்ப மறுபடியும் தனிநபர் நீதிமன்றத்துக்கு போகுது. இப்ப இவ்வளோ பிரச்சனை, இத்தனை டைம் பீரியடு எதுக்கு? இதை நீங்க டைரக்டா எங்க கிட்ட வந்திருந்தீங்கன்னா 20 நாள்ல முடிச்சு இந்நேரம் படம் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த காலதாமதத்துக்கு முழுக்க முழுக்க இவங்களுடைய இந்த பொறுப்பற்ற தன்மை தான் காரணம் அப்படின்னு censor board தரப்புல இருந்து சொல்றாங்க. தயாரிப்பாளர் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, எனக்கு ஓடிடி ப்ரெஷர் வேற, இப்போ அது என்ன பிளட் ப்ரெஷர்னு தெரியும், இது என்ன ஓடிடி ப்ரெஷர்னு கேட்காதீங்க. அதாவது இவங்க இதை ஓடிடிக்கு ரிலீஸ் பண்றதுக்கான அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க போல இருக்கு. ஸோ அந்த அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பிட்ட தேதியில நீங்க இதை ஓடிடியில ரிலீஸ் பண்ணலன்னா உங்க மேல நாங்க வந்து வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என் கேள்வி என்னன்னா, சென்சாரே சர்டிஃபிகேட்டே வாங்க நீங்க நியாயமா ரிலீஸ் டேட்டே சொன்னது தப்பு. சரி, ஏதோ ஒரு நம்பிக்கையில நீங்க சொல்லிட்டீங்க. பிளாக்ல வேற டிக்கெட் போயிருக்கு. அதாவது டிக்கெட் வித்த தப்பு, அதையும் பிளாக்ல 2000 3000க்கு வித்துருக்கீங்க. இந்த இவர் தான் வந்து ஊழலற்ற ஆட்சி கொடுக்க போறாரு, நம்ம இதை நம்பணும். சரி, அது தனி கதை. இப்போ ஒரு டிக்கெட்டை வேற வித்திருக்கீங்க, எக்கச்சக்கமா வித்திருக்கீங்க. இப்போ இது மட்டும் இல்லாம ஓடிடிக்கு வேற நீங்க பேரம் பேசிருக்கீங்க. ரிலீஸே ஆகுமா ஆகாதா அப்படின்னு தீர்க்கமா ஒரு தெளிவான முடிவு. இந்த சின்னம்லாம் யூஸ் பண்ணணுமா யூஸ் பண்ணக்கூடாதா, இந்த சீன்லாம் இந்த படத்துல வைக்கணுமா வைக்கக்கூடாதா அப்படின்ற முடிவை நீங்க முன்னாடியே எடுத்திருந்தீங்கன்னா இப்ப படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, சர்டிபிகேட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற இழுபறி வந்து இருந்திருக்கவே இருந்திருக்காது. அதாவது ஜனவரி 9 நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அதுக்குள்ள எப்படியா ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற அவசர கதியில போய் இவங்க ஹைகோர்ட்டை நாடினது தான் இவ்வளோ பிரச்சனைக்கே காரணம். சரி, இப்போ இது வந்து தீர்ப்பு இப்படி ஆயிடுச்சு. இனி அடுத்தது இது என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே censor board தரப்புல வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இதை வந்து எட்டு பார்க்கணும், சென்சார் போர்டோட எட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இதுக்காக ஒரு குழு, மறு ஆய்வு குழு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு இது பண்ணணும். இப்போ அது அமைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னா, அந்த டீம் ஃபார்ம் ஆகிறதுக்கே 20லேருந்து 30 நாள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த டீம் ஃபார்ம் ஆன பிறகு இந்த படத்தை பார்க்கறதுக்கு ஒரு வாரம் எடுத்துப்பாங்க. இந்த படத்தை பார்த்து அவங்க இல்லை இது சர்ச்சையான விஷயம் தான், இந்த சர்ச்சையான விஷயத்தை நீங்கள் நீங்கி தான் ஆகணும் அப்படின்னு திருப்பி உங்களுக்கு ஃபிலிம் அனுப்புவாங்க. திருப்பி நீங்கள் அதெல்லாம் எடிட் பண்ணணும். இப்போ அதை எடிட் பண்ணும்போது அந்த மாதிரியான முக்கியம், இப்போ பராசக்தியில முக்கியமான டயலாக்லாம் எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஃபிலிம்ல இந்த முக்கியமான டயலாக் எடுக்கிறதுனால படத்தோடைய அந்த வீரியம்ன்றது குறையுமா குறையாதா அப்படின்ற இன்னொரு கேள்வி இருக்கு. ஸோ இப்போ அதெல்லாம் எடுத்து திருப்பி வந்து திருப்பி இந்த படத்தை பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்குள்ள தேர்தல் நெருங்கிட்டா, இப்போ தேர்தல் பிறகு ஒரு 50 நாள் தான் இருக்குன்னு வைங்களேன். தேர்தல்னு அனௌன்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரியான படத்தை நீங்க வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஜனநாயகன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதுல பொலிட்டிக்கலான விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. இந்தியாவில வந்து எலெக்ஷன் அப்படின்னு அறிவிச்ச பிறகு model code of conduct MCC அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்க ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் படி ஒரு மூவியோ ஒரு டாக்குமெண்ட்ரியோ அதுல பொலிட்டிக்கல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும்போது அதை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதுல ஒரு குறிப்பிட்ட பார்ட்டியோ இல்லை ஒரு லீடரையோ, இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஜனநாயகன் படம் வந்து நம்ம பார்த்தோம், அவர் சாட்டையை எடுத்துட்டு வந்து எல்லாரையும் இது பண்ற மாதிரி. இப்போ இவர் வெறும் ஆக்டரா இதை பண்ணா பரவாயில்ல, இப்போ ஒரு தவெக கட்சியோட தலைவர், அப்ப இது ஒரு கட்சி தலைவர் மற்ற எதிர்கட்சி தலைவர்களை அடிக்கிற மாதிரி அவங்களுக்கு பஞ்ச் டைலாக் பேசுற மாதிரியான இடத்துக்கு இந்த படம் இப்போ நின்றுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட கட்சி தலைவருடைய பிரச்சாரமா தான் இது வந்து பார்க்கப்படும் இல்லையா? ஸோ அதனால தேர்தல் நேரத்துல இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் பர்மிஷன் கொடுக்காது.
ஸோ அதனால் தேர்தல் நேரத்தில் இதை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இப்போ டிஎம்கே சார்பாக ஒரு படம் வந்து எடுக்கிறாங்க, அதுல ஸ்டாலின் அவர்களுடைய இந்த 4-5 ஆண்டு காலத்துடைய நலத்திட்டங்கள் இந்த இதெல்லாம் செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஃபேமஸ் ஹீரோ வச்சு இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றாங்கன்னு வைங்களேன். அப்போ அது அந்த கட்சியோட பிரச்சாரமாக தானே பார்க்கப்படுது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இதுவும், இது விஜய் அவர்கள் படமாக பார்க்கப்படாது. தவெகவுடைய ஒரு கட்சி சார்ந்த பிரச்சாரமாக தான் தேர்தல் நெருங்குற சமயத்துல இது வந்து பார்க்கப்படும். ஸோ அதனால எலெக்ஷன் கமிஷன் இதுக்கான அனுமதி அப்படின்றது கொடுக்காது. ஸோ ஏற்கனவே இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதாவது 2019 PM Narendra Modi அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறு படம் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பயோபிக் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது எலெக்ஷன் டைம்ல வந்து வந்ததுனால அப்போவே எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுச்சுன்னா ஸ்டாப் பண்ணிருச்சு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அதை வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற தகவலும் இருக்கு. இதே மாதிரி த ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் அப்படின்றது எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து கான்ட்ரவர்சி ஆச்சு. ஸோ இந்த மாதிரி பொலிட்டிக்கல், அதாவது அரசியல் சம்பந்தமான படங்கள் எலெக்ஷன் நேரத்துல ரிலீஸ் பண்ண முடியாது. இல்ல அதே மீறி இல்ல censor board சர்டிஃபிகேட் கிடைச்சிச்சு, எங்க அண்ணன் இந்த ஏரியா அந்த ஏரியா எந்த ஏரியாலையும் பயங்கரமான ஆளு, அதனால நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் எங்க அண்ணன், ஏன்னா அவங்க தம்பிங்க வேற சொல்லிட்டு இருக்காங்களே, எங்க அண்ணன் மேல கையை வச்சு பாருங்க தமிழ்நாடு இது, அந்த தைரியத்துல இவங்க பண்ணாங்கன்னா ப்ரொடியூசர் வந்து ஜெயிலுக்கு வரையும் போகலாம். ஸோ லீகலா அவங்க மேல கேஸ் போடலாம், எஃப்ஐஆர் பண்ணலாம். ஆனா இது வரைக்கும் சட்ட ரீதியா இப்படி ஒரு நடவடிக்கை இருக்கு. இந்த மாதிரி யாருக்கும் அந்த மாதிரி நடந்தது இல்லை. ஆனா அப்படி ஒரு வழிவகை இருக்கு. மீறி சட்டத்தை மீறி இவங்க வந்து அந்த மாதிரி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணா எஃப்ஐஆர் போடலாம், ஜெயிலுக்கு போறதுக்கு வரைக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு இதுவும் இருக்கு. ஸோ இப்போ இது என்ன ஆகுனா இருக்க இருக்க தள்ளிட்டே தான் போகுது. ஜனநாயகம் ரிலீஸ் அப்படின்றது இருக்க இருக்க தள்ளி தான் போகும். ஏன்னா இனிமே அது நீதிபதி விசாரிக்கணும், விசாரிச்சு அங்க censor board வந்து ஒரு டீம் அமைச்சு அதுக்கப்புறம் அவங்க படம் பார்த்து அதுக்கப்புறம் அதை வந்து எடிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து ரிலீஸ் பண்றதுக்கான டேட்டு இத்தனைக்கு வந்து இதுக்குள்ள தேர்தல் வந்துச்சுன்னா தேர்தல் இருக்கிறதுல இதை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. அது ஓடிடிலையும் முடியாது, தேட்டர்லையும் முடியாது அப்படின்றது தான் உண்மையான தகவலாக இருக்கு. ஸோ பார்ப்போம் ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா இருதரப்பு வாதங்களும் பார்க்கணும். இருதரப்பு வாதங்களும் பார்த்து எப்படியும் censor board என்ன ரூல்ஸ் வைப்பாங்கன்னா எங்களுடைய ஹெட்டு பார்க்கணும், போர்டோடைய ஹெட்டு பார்த்து அவருடைய முடிவு தான் ஃபைனல், அதை தவிர்த்து வேற எந்த வழியுமே கிடையாது அப்படின்ற வாதத்தை அவங்க தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. இந்த பக்கம் இவங்க எந்த எங்களுக்கு 500 கோடி நஷ்டமாயிடும் ஓடிடியில ரிலீஸ் பண்ணோம் அப்படின்ற இந்த வாதத்தை இவங்க தரப்புல வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்பு வாதத்தை பார்த்து அந்த தனிநபர் நீதிபதி என்ன முடிவு எடுக்க போறாரு, ஜனநாயக படம் என்ன ஆக போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம்.